உங்கள் வீட்டில் 2 வயசுல குழந்தை இருக்கா, இல்லை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் கன்சீவாக இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே எங்கள் ஃப்யூச்சரை பற்றி நிறைய பிளான் போட்டவங்க. அதில் ஒன்று தான் இந்த கோல்டு சேவிங். என் குழந்தை பேரில் கோல்டு சேவிங். நாளுக்கு நாள் ரேட் ஏறிட்டே போகிறதுனால கோல்டு எப்படி சேமிக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கான ஈஸியான வழி தான் இப்போ நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 100 ரூபாயிலேருந்து தங்க சேமிப்பு Thangamayil DigiGold ஆப்பில்.
சூப்பர் ரீ. ஆமாம், இதை பற்றி என்கிட்ட ஃபுல்லாக சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. ஆமாங்க, 100 ரூபாயிலிருந்து உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அவ்வளோ காசுக்கும் தங்கம் அன்னைக்கு என்ன ரேட்டோ அதுபடி நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். இது ஒரு மொபைல் ஆப்புங்கிறதுனால நீங்கள் எப்போ வேணாலும் எங்கேருந்து வேணாலும் கோல்டு இருந்த இடத்துல இருந்தே சேவ் பண்ணலாம். இருக்கிறதுலே கன்வீனியன்ட்டான சேவிங் மெத்தட் இது ஒன்று மட்டும்தான். எல்லாராலையும் உடனே நிறைய அமௌண்ட்டு கொடுத்து தங்கம் வாங்க முடியாது இல்லையா? இந்த ஆப்பில் கொஞ்சம் கொஞ்சமாகவே உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம்.
11 மாதத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற தங்கமயில் ஷோரூமில் எங்கே வேணாலும் நீங்கள் போயிட்டு நகையாவோ இல்லைன்னா கோல்டு காயினாவோ வாங்கிக்கலாம்.
இப்போத்துலேருந்து நானும் கோல்டு சேர்க்க ஆரம்பிக்கிறேன். நாளைக்கு என் குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உடனே gold saving start பண்ணுங்கள் Thangamayil DigiGold ஆப்பில்.
நீங்களும் உடனே gold saving start பண்ணுங்க Thangamayil DigiGold ஆப்பில்.